புகழனைத்தும் ஏக இறைவனுக்கு. இன்றைக்கு நவம்பர் எத்தனாவது நாள்? இன்றைக்கு என்ன தினம்? குழந்தைகள் தினம். இந்த அருமையான ஒரு குழந்தைகள் தினத்தில் உங்களுடன் நான் உரையாடுவதில் உள்ளபடியே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். 2019ஆம் ஆண்டு இந்த பள்ளிக்கு நான் வருகை தந்திருக்கின்றேன். நான் இந்த பள்ளிக்கு வருகை தரும்போது நீங்கள் எல்லாம் வேறு பருவநிலையில் இருந்திருப்பீர்கள், அல்லது இந்த பள்ளியிலே இல்லாமல் இருந்திருப்பீர்கள். மீண்டும் இந்த பள்ளிக்குள் எனக்கு காலடி எடுத்து வைக்கும்போது அந்த நினைவுகள்லாம் வந்தது. நான் அன்னைக்கு வந்தது பேசுறதுக்கு வரல, பார்க்கறதுக்கு வந்தேன். என்ன பார்க்கறதுக்கு வந்தேன்னு சொல்லியாச்சுன்னா, காலை உணவை இங்கே உள்ள சகோதரிகள் வழங்குவதை பார்க்க வேண்டும் என்பதை ஒரு பத்திரிகையாளனாக நான் இங்கே வந்து பார்க்கிறேன். அந்த பத்திரிகையாளனாக நாங்கள் உள்ள வந்து இந்த குழந்தைகள் எல்லாம் உணவு அருந்துவதை பார்த்துவிட்டு நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்கே சில பிள்ளைங்களை நான் பார்த்து பேசினேன். ரொம்ப தூரம் இருந்து நடந்து வரேன்னு சொல்லி சொன்னாங்க. இன்னைக்கு நடந்து வர்றாங்களா? அதிகாரத்திலிருந்து எவ்வளோ பேர் நீங்கள் நடந்து வர்றீங்க? எத்தனை மணிக்கு கிளம்புவீங்க? 8 மணிக்கு கிளம்பி எவ்வளோ தூரம் இங்கே வந்து சேர எவ்வளோ நேரம் ஆகும்? ஏன் நடந்து வர்றீங்க? பஸ் இல்லை. அப்ப நான் ஒரு பத்திரிகையாளனாக நான் வேதனைப்பட்டேன். இந்த பகுதிக்கு பஸ் விடணும், இந்த பிள்ளைங்கள்லாம் நடந்து வர்றதை எங்களால் தாங்க முடியவில்லை, இந்த குழந்தைகளுக்கு பேருந்து விட வேண்டும் என்று சொல்லி அப்போது சமரசம் என்ற எங்கள் பத்திரிகையிலே நாங்கள் முகப்பு அட்டையிலே இந்த பள்ளி குழந்தைகள் நடந்து வருவதை போட்டு நடந்தே தான் வரணுமா அப்படின்னு சொல்லி ஒரு கட்டுரை ஒன்று எழுதுறோம். ஆனால் எனக்கு இருக்கிற வருத்தமெல்லாம், இப்படி அந்த குழந்தைகள் நடந்து வருவதை அரசு கவனப்படுத்தியும் கூட இன்றைக்கும் அதே நிலை தொடர்கிறதே, இது எங்கே மாற்றம் செய்ய முடியும் என்ற மீண்டும் ஒரு கேள்வியோடு தான் நான் இங்கே நிற்கிறேன். அதே போல இந்த பிள்ளைகள் பசித்து காலையிலே பிரேயர்ல மயக்கம் மட்டும் விழுகிறாங்க. சில பிள்ளைங்க ரொம்ப தூரம் நடந்து வரும்போது மயங்கிய நிலையில் விழுறாங்க என்று சொல்லி அப்போது 2019 நாம் எழுதினோம். என்ன எழுதினோம்னு சொல்லியாச்சுன்னா, மதிய உணவு கொடுப்பதை போல அரசு காலை சிற்றுண்டி உணவையும் கொடுக்க வேண்டும் என்ற முதல் குரல் எழுப்பியது சமரசம் பத்திரிகை. அதை அரசுக்கு நாங்கள் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருந்தோம். இன்றைக்கு தமிழக முதலமைச்சர் MK Stalin அவர்கள் ஒரு மகத்தான திட்டத்தை இன்றைக்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள்.
குழந்தைகள் காலை சிற்றுண்டி உணவு திட்டத்தை கொண்டு வந்து இன்றைக்கு 1 முதல் 5 வரை உள்ள பிள்ளைகளுக்கெல்லாம் சிறப்பான முறையில் காலையிலே உணவு திட்டத்தை இங்கே ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். நாங்கள் மீண்டும் அந்த கோரிக்கையை அரசுக்கு நாங்கள் அழுத்தமாக சொல்கிறோம். 1லிருந்து 5 வரைக்கும் எப்படி அந்த குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம் கொடுக்கிறோமோ அதே போல 6 முதல் 12 வயது படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் நீங்கள் காலை உணவு திட்டமும் கொண்டு வர வேண்டும். இந்த திட்டத்தை, மகத்தான திட்டத்தை விரிவுபடுத்த வேண்டும் என்று நான் மீண்டும் இந்த கூட்டத்தின் வாயிலாகவும் தொடர்ந்தும் நாம் குரல் எழுப்பி வருகிறோம். ஏன்னா அதற்கான அரசு இந்த ஏற்பாட்டை செய்யும் என்று நான் நம்புகிறேன். இன்றைக்கு குழந்தைகள் தினம். குழந்தைகள் தினம் எதனால் வந்தது? யாரா சொல்லுங்க, இதனுடைய எதனால் குழந்தைகள் தினம்? அன்பு குழந்தைகளே, உங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய ஆயுதம் இன்றைக்கு கல்வி. இந்த கல்வியை காலம் உங்களுக்கு வழங்கி இருக்கிறது. கல்வி என்று சொன்னால் உங்க மேல வீட்டில் அவ்வளோ பெரிய நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க. நம்ம பிள்ளை படிச்சு பெரியாளாகி இந்த நம்மை மட்டுமல்ல இந்த சமுதாயத்தையும் காப்பாற்றும் என்ற அந்த நம்பிக்கை இருக்கிறது. எனக்கு நீங்க இங்க இருந்த இந்த குழந்தைகளிலே மாணவிகளாக மட்டும் நான் பார்க்கவில்லை, இங்க நிறைய டாக்டர்ஸ் இருக்கீங்க. ஒரு காலத்துல என்னுடைய பிள்ளைகள் உங்களோட மருத்துவம் பார்ப்பதற்கு வரலாம். காலம் என்னையும் தள்ளாத வயதில் உங்களிடம் கொண்டு வந்து நிறுத்தலாம். சுழன்று கொண்டே வரும் இந்த உலகம். இங்கே நிறைய மருத்துவர்கள் இருக்கின்றீர்கள், நிறைய பொறியாளர்கள் இருக்கின்றீர்கள். இந்த இடத்துக்கு நீங்களும் ஒரு நாள் வருவீங்க. நீங்கள் நிறைய ஆசிரியர்களாகவும் நீங்கள் வர இருக்கின்றீர்கள். இந்த மாவட்டத்தினுடைய கல்வி அதிகாரியாக கூட இங்கே அமர்ந்திருப்பவர்கள் ஒரு சிலர் வருவார்கள், வர வேண்டும் என்பது என்னுடைய பிரார்த்தனை, என்னுடைய வாழ்த்துக்கள். இன்னும் உச்ச பதவிகளை பத்திரிகையாளராக வாழ்க்கையில ஏதோ ஒரு இடத்துக்கு நீங்க போவீங்க. நீங்கள் எங்க போனாலும் சரி, இன்றைக்கு ஒரு உறுதிமொழியை உங்கள் மனதிற்குள் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். வாழ்க்கையிலுடைய எந்த உச்சத்துக்கு போனாலும் எந்த உயரத்துக்கு போனாலும் ஒரு சில ஒழுங்குகளை நம்முடைய வாழ்க்கையில நீங்க எப்போதும் கடைபிடிக்க வேண்டும். நான் ஒரு அழகான நிகழ்வை நான் இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். பள்ளிக்கூடம் முடிஞ்சதும் பிள்ளைங்களெல்லாம் ரொம்ப சந்தோஷமா போறது பள்ளிக்கூடம் முடிஞ்சு போகக்கூடிய நேரம் தான். அப்படி சிட்டுக்குருவிகள் பறப்பதை போல பறவை கூட்டிலிருந்து பறவைகள், அது அழகான காட்சி.
உண்மையிலே மகிழ்ச்சி தான். அப்ப அந்த மகிழ்ச்சி துள்ளலோடு மணி அடித்ததும் அவங்களுக்கு விடுதலை முழக்கம் அப்படி துள்ளி திரிந்து பள்ளியிலிருந்து பிள்ளைகள் எல்லாம் வெளியே ஓடும்போது அதே மாதிரி ஒரு பையனும் அன்னைக்கு பள்ளியிலிருந்து ஓடுனான். ஓடும்போது அவங்க என்ன செய்வாங்கன்னா ஒரு தோட்டத்தின் வழியாக ஓடுவாங்க. அந்த தோட்டத்தின் வழியாக ஓடும்போது மாங்காய் காய்த்து தொங்குவதை பார்த்தோன்னா அந்த பையங்கள்லாம் என்ன செய்வாங்கன்னா, டேய் கல் எடுத்து மாங்காய் அடிக்கலாம்டா, மாங்காய் அடிச்சு சாப்பிடலாம், மாங்காய் அடிச்சு சாப்பிட்டா தோட்டக்காரன் பார்த்துருவாரு. அப்போ தோட்டக்காரரையும் தாண்டி அன்னைக்கு என்ன செய்யறான்னு அந்த பையன் வழக்கமாக போகும்போது கல்லை எடுத்துட்டு மாங்காய் அடிக்கிறாங்க. அடித்து அந்த மாங்காயெல்லாம் பறித்து பாக்கெட்டில் போட்டுட்டு உள்ளே பார்த்தா என்ன இருக்குது? மாங்காய் இருக்கு. யாரா தந்தா? இல்லைம்மா வந்தேன், அங்கே அந்த காவக்கார அண்ணாச்சி கொடுத்தாரு. அப்போ அந்த அம்மா சொல்கிறாங்க, இல்லை காவக்கார அண்ணாச்சி கொடுத்தாருன்னா நீ ஓடி வர மாட்ட, ஒழிச்சு வைக்க மாட்ட, தப்பு பண்ணிட்டு வர நீ. இன்றிலிருந்து நீ சொல், நான் வாழ்க்கையில எவ்வளவு உச்சத்தை அடைந்தாலும் ஒரு பைசா லஞ்சம் வாங்க மாட்டேன், எவனிடமும் நான் லஞ்சம் வாங்க மாட்டேன் எனக்கு சத்தியம் செய்ததா என்று அந்த தாய் கேட்டாள். அந்த சின்ன பையன் தயங்கி நிற்கிறான். லஞ்சம்னா என்ன தெரியாத ஒரு காலத்துல, அம்மா நான் இனிமே யார் பொருளும் திருட மாட்டேம்மா, நான் எந்த பதவிக்கு போனாலும் எந்த சூழ்நிலை வந்தாலும் நான் லஞ்சம் வாங்க மாட்டேன். அந்த அம்மா சொன்னாங்க, சரி இந்த மாங்காய் கொண்டு போய் தோட்டக்காரர்கிட்ட கொடுத்து மன்னிப்பு கேளு. ஐயா உங்கள் தோட்டத்தில் தெரியாமல் நான் அந்த மாங்காயை திருடிட்டு வந்துட்டேன். அந்த பையனுக்கு சத்தியம் பண்ணுறது கூட ஈஸியாக இருந்தது, மன்னிப்பு கேட்கறது கஷ்டம் இல்லையா? அம்மா சொன்னாங்க, நீ போய் கேளு. இவன் தயங்கி தயங்கி அந்த தோட்டத்துக்குள்ளே போகிறான். முதலில் துரத்தி அந்த காவல்காரர் ரெண்டாவது அவன் வரும்போது என்ன செய்வார்? சிரிக்கிறாரு. என்னடா மாங்காய் வேணுமா? இல்லை மாமா வேண்டாம் எங்களுக்கு மாமா. டேய் வச்சுக்கடா, சும்மா தான்டா துரத்துவேன். இல்லை மாமா வேண்டாம். டேய் நான் தாண்டா தர்றேன் வச்சுக்கடா. இது திருட்டு மாங்காமா. அம்மா சொன்னாங்க, நான் இனிமே திங்க மாட்டேன். அந்த பையன் பேர் தான் சகாயம் IAS. லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமிர்த்து என்று சொல்லி இன்றைக்கும் லஞ்சம் வாங்க மாட்டேன் என்ற ஆட்சியாளர்களுடைய மிக முக்கியமாக ஒரு இடத்துல இன்றைக்கு இருந்திருக்கிறார். பல நெருக்கடிகள் அவருக்கு, பல இடங்களிலே அவர் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார், பல நெருக்கடிக்கு ஆளாகி இருக்கிறார். அவருடைய அலுவலகத்தில் ஒரு போர்டு ஒன்று வச்சிருப்பார். அந்த போர்டு எப்படி இருக்கும்னு சொல்லிதான், லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமிர்த்து. இது அந்த பள்ளி பருவத்திலிருந்து அவருக்கு கிடைத்த ஒரு மகத்தான ஒரு பாடம். சகாயம் போன்று நேர்மையான அதிகாரிகள் இந்த மண்ணில பெருக வேண்டும். அதனால நீங்க டாக்டர் ஆகலாம், என்ஜினியர் ஆகலாம், வாழ்வின் உயரங்களை எட்டலாம். இன்றைக்கு ஒரு உறுதியை, நீங்கள் உங்களுக்குள் எடுத்துக்கொள்ளுங்கள். எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் என்னுடைய சம்பாத்தியம் நேர்மையாக இருக்க வேண்டும். எந்த வழியிலும் நான் குறுக்கு வழியில் சம்பாதிக்கவே மாட்டேன். டாக்டர் நிறைய நல்ல டாக்டர் இருக்காங்க. ஆனால் அந்த மருத்துவர்கள் எல்லாம் என்ன செய்கின்றார்கள் என்று சொன்னால், நிறைய நல்ல மருத்துவர்களுக்கு மத்தியிலே ஒரு சில கொள்ளைக்காரர்கள் இருக்கிறார்கள். நோயாளி துடிக்க துடிக்க வாரான், அவன்கிட்ட ஸ்கேன் பண்ணிட்டு வா, எங்க போய் இதை எடுத்துட்டு வா, அதை எடுத்து வா என்று சொல்லக்கூடிய சிலர் இருக்கிறார். அவர்களைப் போல நீங்கள் ஆகிவிடக்கூடாது. எல்லோரிடமும் நீங்கள் முதலில் நீங்கள் செய்யக்கூடிய பரிசு, யாரை பார்த்தாலும் ஒரு ஸ்மைல் பண்ணுங்க, புன்னகை. எல்லோரிடமும் அன்புடனும் கருணையுடன் நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். இதெல்லாம் சொல்றது கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். ப்ராக்டிக்கல் லைஃப்ல நீங்க பார்க்கும்போது ரொம்ப சிரமம். இதெல்லாம் நேர்மையான மருத்துவர், அந்த டாக்டரா அதிகம் ஃபீஸ் வாங்க மாட்டார். அந்த டாக்டரா ஸ்கேன் பண்ணி அதில் 50% லாபம் வைக்க மாட்டார். அந்த டாக்டர்கிட்ட எந்த லஞ்சம் கொடுத்து சாதிக்க முடியாது. இப்படியான ஒரு ஒழுக்கம் நிறைந்தவர்களாக. ஒழுக்கம் என்று சொன்னால் வெறும் கற்பு ஆண் பெண் அந்த இதெல்லாம் இல்லை. நேரம் தவறாமை ஒரு ஒழுக்கம், நேர்மையாக நம்முடைய துறைகளில் நடந்து கொள்வது ஒரு ஒழுக்கம். எல்லா இடங்களிலும் நீங்கள் வாய்மையாளர்களாக நேர்மையாளர்களாக இருக்க வேண்டும். ஆனால் நேர்மையின் பாதை ரொம்ப கஷ்டமானது, குறுக்கு வழி ரொம்ப ஈஸியானது, விறுவிறுவிறுன்னு சம்பாதிச்சிடலாம். ஆனால் கடினமாக உழைத்து நேர்மையாக இருந்து கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து வைக்கக்கூடிய அந்த சம்பாத்தியம் இருக்குது, அது உங்களுக்கு நிம்மதியான தூக்கத்தை தரும். ஒரு நல்ல பேரை நீங்கள் காலம் கழிந்தும் கூட, ஒரு காலம் கடந்த பிறகும் கூட உங்களை மக்கள் நினைவில் வைத்திருப்பார்கள். அதனால நீங்க எந்த துறைக்கு வேணான்னு போங்க, ஒரு உறுதி எடுங்க. மக்களை நான் அலைக்கழிக்க மாட்டேன், மக்களிடம் நான் கடினமாக நடந்து கொள்ள மாட்டேன். இது எல்லாமே ஒரு பொறுப்பு தான், ரெஸ்பான்சிபிலிட்டி. நம்முடைய அந்த பொறுப்பை நாம் சரியான முறையிலே நிறைவேற்றுவதற்காக நம்முடைய வாழ்க்கையிலே நீங்கள் ஒரு உறுதியை நீங்கள் முதலில் எடுத்துக்கொள்ளணும். அடுத்து என்னன்னு சொல்லியாச்சுன்னா, தன்னம்பிக்கை வேணும். நிறைய பிள்ளைகள் எல்லாம், எனக்கு ஒரு மருத்துவர் சொன்னாரு, எக்ஸாம் ரிசல்ட் வர்ற அன்னைக்கு, 10th +2 result வர்ற அன்னைக்கு எமர்ஜென்சி வந்து ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாம். 10th +2 result வர்ற அன்னைக்கு எல்லா எமர்ஜென்சியும் அலர்ட்டாக இருக்கு. ஏன் தெரியுமா சொல்லுங்க? எதுக்கு? ஏதாவது ஒரு பிள்ளை செத்து போயிடும், ஏதாவது ஒரு பிள்ளை தற்கொலை பண்ணிடும், ஏதாவது ஒரு பிள்ளை விஷத்தை குடிச்சிரும் ரிசல்ட் வர்ற அன்னைக்கு. எவ்வளோ வலி தெரியுமா அது? எல்லாம் எமர்ஜென்சி ரெடியாக இருக்கணும். ஒரு டாக்டர் சொல்றாரு, சார் எப்படி எங்களுக்கு கேசஸ் வருது சார், ரிசல்ட் வர்ற அன்னைக்கு 2 or 3 cases வருகிறது.
ஒரு காலமும் அந்த முடிவை எடுத்து விடாதீர்கள். வாழ்வதில் நாம் வீழ்ந்து விடக்கூடாது. தேடி சோறு நிதந்தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி வாடி மிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிள பருவம் எய்து கொடும் கூற்றுக்கிற என பின் மாயும் சில வேடிக்கை மனிதனைப் போல என்னையும் வீழ்வேன் என நினைத்தாயோ. பாரதி கேட்கிறான். 3 வேளை சோறு தின்னுட்டு தேடி சோறு நிதந்தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி சும்மா வெட்டிக்கு கதை பேசி வாடி நானும் வாடி பிறர் வாட பல துன்பங்களை செய்து மற்றவங்களை நோஸ்கட் பண்ணி மற்றவங்களை கேலி பண்ணி நானும் வந்து கிள பருவம் எய்தி வயசாகி கொடும் கூற்றுக்கிரையென பின் மாயும் இந்த கிழமை இருந்து செத்தா என்ன என்று மற்றவங்களாம் சொல்ற மாதிரி சில வேடிக்கை மனிதரை போல எல்லாரையும் போல என்னையும் வீழ்வேன் என நினைத்தாயோ, நானும் செத்து போவேன் நினைக்கிறியா? சாக மாட்டேன், வாழ்வேன். எத்தனை நெருக்கடி வந்தாலும் சரி. நீங்க இந்த தண்ணி பார்த்தீங்களா? தண்ணி போகும்போதோ தண்ணியில அந்த நீர் போகும்போது ஏதாவது பாதை அடைச்சிருச்சுன்னா என்ன செய்யும்? தண்ணி சைடு வழி அப்படி போகும். பாதைகளை உருவாக்குங்க, உறுதி எடுங்க. இந்த பள்ளிக்கூடத்தில் இருந்து நான் எத்தனை தோல்விங்கிறது கல்வியில தோற்கிறதெல்லாம் கிடையாதுங்க. எல்லாமே ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்து வரணும்லாம் இல்லை. எல்லாம் நல்லா படிங்க, எல்லாம் நல்ல மார்க் எடுங்க. ஆனால் மதிப்பெண்கள் குறைவாக பெற்றாலும் நம்பிக்கை இழக்க விளக்காதீங்க. ஜெயிப்போம், எப்படியா ஜெயிப்போம். உங்களை நம்பி இருக்கிறது. நீங்க ஒரு குழந்தைகளுக்கு தாயாக போகின்றீர்கள், ஒரு சமுதாயத்தை உருவாக்க போகின்றீர்கள். ஆனால் எந்த நெருக்கடியும் வரும் உங்களுக்கு, எவ்வளவு பெரிய நெருக்கடியும் வரும். அந்த நெருக்கடி வரும்போது உறுதியா இருங்க. நெருக்கடி வர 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 நான் உறுதியாக வாழ்ந்து வென்று காட்டணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வர வேண்டுமே தவிர ஒரு காலமும் எனக்கு அந்த குழந்தைகள் எல்லாம் நல்ல மாணவிகள் எல்லாம் தற்கொலை செய்யும் போது என் உள்ளத்திலே ரொம்ப வேதனை கண்ணீர் விட்டிருக்கின்றேன். அந்த போல தவறுகளை இன்றைக்கு பள்ளி பாடத்திட்டத்தில் இந்த நம்பிக்கையை கொண்டு வரணும். கல்வி ரொம்ப முக்கியம். ஆனா கல்வி மட்டுமே வாழ்க்கை இல்லையே, கல்வியை தாண்டி ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அதனால எப்படியும் பிழைச்சிக்கலாம். இன்னைக்கு உலகம் மாறிடுது, எல்லாமே உள்ளங்கையில் உலகம் வந்துருச்சு. அதனால் வாழ்க்கையில் எந்த மூலையிலும் எப்படி வேண்டுமானாலும் பிழைத்துக் கொள்ளலாம். தற்கொலை செய்வதற்கு எத்தனை வழிகள்? தூக்கு மாற்றுறதுக்கு ஒரு வழி, ரயில் தண்டவாளத்தை தலை வைக்கிறது வழி, தீ குளிக்கிறது ஒரு வழி, மருந்து மாத்திரை சாப்பிட்றது வழி, மாடியிலிருந்து குதிக்கிறதுக்கு வழி, செத்து போவதற்கு 1000 வழி என்றால் வாழ்வதற்கு ஒரு வழி கூட இல்லையா? அதனால இருக்கு, வாழ்வேன், யாருமே என்னை சாகடிக்க முடியாது. இந்த உலகத்தில் நான் என் உயிர் உள்ள வரைக்கும் இந்த போராடி கொண்டே இருப்பேன். இந்த போராட்ட குணத்தை நீங்கள் இந்த நாளிலிருந்து நீங்கள் பெறுங்கள், நிச்சயமா ஜெயிப்பீங்க. வெற்றி எங்கோ ஒரு இடத்துல உங்களுக்காக இருக்கு. அந்த வெற்றி கோட்டை தொடும் வரைக்கும் ஓடிக்கொண்டே இருங்கள்.
அது பாரதி சொல்றாங்க இல்லையா, உங்களுக்கு எதிரிகள் இருக்கலாம், மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா. மோதி மிதிங்கள், நீங்கள் யாருக்கும் அடங்கி கிடக்க வேண்டும் என்பெல்லாம் அவன் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா. இல்லைங்க, உங்க பயமா இருந்ததுன்னு வைங்களேன், பாரதி நீங்க சொல்லி பாருங்க, பாரதி கூட்டு பாருங்க, உங்களுக்குள்ள தைரியம் வரும். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வான் இடிந்து விழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லை. எனக்கு எவன்கிட்டயுமே பயம் கிடையாது, நேர்மை இருக்கு, நான் துணிந்து நிற்பேன். உச்சி மீது வான் இடிந்து வீழுகின்ற போதிலும், என் தலையில வானமே இடிந்து விழுந்தான்னு சொல்லு. ரெண்டாவது நோஸ்கட் பண்ணிட்டாங்க, நீ என்னடி படிக்கிற, நீ என்ன இது பண்ற, போய் உனக்கெல்லாம் சரியில்லை, நீ அப்படியா இப்படியா, உலகமே சேர்ந்து என்னை எதிர்த்தான். இச்சகத்தில் உள்ளோரும் சொல்லுங்க தெரியுமா பாரதியுடைய வரிகள்? இச்சகத்தில் உள்ளோரெல்லாம் துச்சம் என்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லை.
அச்சமில்லை அச்சமில்லை.
உலகமே சீ போடான்னு சொன்னால் நான் பயப்பட மாட்டேன், நான் நிற்பேன். அந்த தைரியத்தை, அந்த நம்பிக்கையை, அந்த வாழ்வில் உரத்தை இன்றைக்கு பெண்கள் தான் நிறைய சாதிக்கிறாங்க. பெண்கள் ஒரு புதிய ஒரு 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 உலக சரித்திரத்தை படைத்துக் கொண்டிருக்கிறார்கள். உலகத்தின் வெற்றி பக்கத்தை எல்லாம் பெண்கள் எழுதி கொண்டிருக்கின்றார்கள். உங்களால் எழுதப்பட வேண்டிய வெற்றி பக்கங்கள் இருக்கிறது. 1000 விதைகள் தூவப்படுகிறது, ஏதோ ஒரு விதை தானே மரமாகிறது. நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தை இங்கே இருக்கக்கூடிய 300 200 பிள்ளைகளுக்கு மத்தியில் ஏதோ ஒரு பிள்ளைக்கு இந்த நான் சொல்ற வார்த்தை எங்கேயாவது ஒரு இடத்துல நிச்சயமா பயனளிக்கும் நம்பி நான் பேசிட்டு இருக்கேன். அது யாருன்னு தெரியல. எந்த கண்களில் இருந்து அந்த ஒளி பிறக்கும், எந்த இதயத்தில் அந்த நம்பிக்கை மின்னப் போகிறது தெரியாது. ஆனால் எங்கேயோ ஒரு ஆள் நடக்கும், எல்லாரும் ஏற்றுக்கிட மாட்டாங்க. ஆனால் அந்த ஒரு ஆளுக்காக நான் பேசிக் கொண்டிருக்கிறேன் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இறுதியாக உங்கள் வாழ்க்கையிலே ஒழுக்கம், நேர்மை, விடாமுயற்சி இதெல்லாம் ரொம்ப முக்கியமாக இருப்பதை போல வாழ்க்கையில உங்களால் பலரை மகிழ்ச்சியாக வைக்க முடிகிறதோ இல்லையோ, ஒருத்தருடைய துன்பத்திற்கும் நீங்கள் காரணமாகி விடாதீர்கள். 1000 புன்னகையை உங்களால் வர வைக்க முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை, ஒருவருடைய கண்ணீருக்கு நீங்கள் காரணமாகி விடாதீர்கள். உறுதியா இருங்கள். நீங்கள் பலருடைய புன்னகைகளுக்கு காரணம் இல்லாமல் போகலாம், ஒரு கண்ணீருக்கு நீங்கள் காரணமாகி விடாதீர்கள். அது ரொம்ப முக்கியமா நீங்க பாருங்க. தாய் தந்தையர்களை அழ வச்சிடாதீங்க. ஈன்ற பொழுதினும் பெரிதுவக்கும் தன்மகளை சான்றோன் என கேட்ட தாய். புள்ள பிரசவ வழியில அப்படி துடிப்பா இருக்கும். அது நீங்களும் ஒரு நாள் அந்த இன்ப வழி ஒரு தலைமுறையை உருவாக்கி தரக்கூடிய அந்த நாள் உங்களுக்கு வரும். அந்த பிரசவ வேதனையில தாய் துடிப்பா. அவ்வளவு வலிகளை ஒரு சின்ன சத்தம் போய்க்கிறோம், ஒரு அழுகுரல். சின்ன பிள்ளை அழ ஆரம்பிச்சோடனே அந்த அம்மா முகத்துல அவ்வளவு மகிழ்ச்சி வந்துடும். பிள்ளையை பார்த்தோன்னே அவ்வளோ சந்தோஷம், எனக்கு ஒரு பிள்ளை, நானும் தாய் ஆயிட்டேன், நானும் அம்மா ஆயிட்டேன், இந்த சந்தோஷம்.
அந்த சந்தோஷத்தை விட, ஏம்மா அது உன் பிள்ளையா, நல்ல பிள்ளைம்மா, எனக்கு ஒரு சின்ன சாப்பாடு வாங்கி தந்தா, நல்ல பிள்ளையா வளர்த்திருக்கீங்க என்று சொல்லும்போது அந்த மகள் பார்க்கும்போது பிறந்த உடனே கையில் ஏந்தினா இல்லை, அதை விட அந்த அம்மாவுக்கு சந்தோஷமா இருக்குமா? உங்கள் தாய்க்கு நீங்கள் சந்தோஷத்தை பரிசாக தாருங்கள். எப்போதும் அந்த மகிழ்ச்சி. அம்மாவுக்கு நம்பிக்கை சொல்லுங்க, நான் டாக்டர் ஆகி தான் பிழைக்கணும், என்னம்மா இருக்கு? இல்லைம்மா, ஆகாமலே நான் பிழைக்க முடியும், உன்னை காப்பாற்றுவேன். அந்த நம்பிக்கையை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அந்த சான்றோர் என கேட்ட தாய் என்ற அந்த ஒழுக்கம். உங்க பிள்ளைகள் ரொம்ப நல்ல பிள்ளைகள்னு எங்களுக்கு நாங்கள்லாம் வந்து படிக்கும்போது திருக்குர்ஆன்ல ஒரு வசனம் உண்டு, பெற்றோரை சீ என்று கூட சொல்லாதீர்கள், சீ போமா அப்படின்னு கூட சொல்லக்கூடாது அப்படின்னு. அது எனக்கு பால பாடமாக எங்களுடைய உள்ளத்தில் இருக்கிறது. சொல்ல மாட்டோம், சொல்லக்கூடாது. ஆனால் அம்மா ஒரு ஃப்ரெண்டு தானே, எல்லாருக்கும் நெருக்கமானதுன்னு அம்மா தான். அம்மாவின் தலையில் மடி வைத்து ஒரு நாளாவது நீங்கள் படுங்கள். அம்மாவிடம் கதை கேளுங்கள். அம்மா என்ற தோழி. அப்பாவை பற்றி உங்களுக்கு தெரியாது, நாங்கள்லாம் வந்து கல்மனசுக்காரங்கெல்லாம் கிடையாது. ஆனால் அப்படி சொல்லி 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 எங்களை பயமுறுத்தும். அப்பா வரட்டும் சொல்கிறோம், அப்பா வரட்டும், டேய் அப்பா வரட்டும் சொல்லி தர்றேன், ஏதோ போலீஸ்காரர் வர்ற மாதிரி வரட்டும், அவர் பிடிச்சி கொடுக்குற மாதிரி சொல்லுவோம், பூச்சாண்டிகிட்ட பிடிச்சிக்கிறோம், அப்பா வரட்டும் அப்பா. அப்பாவை மாதிரி பிள்ளைகளை அடிக்க மாட்டாங்க. அப்பா வந்து ரொம்ப சாஃப்டாக இருப்பாங்க. ஆனால் அப்பாவை சொல்லி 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 வீட்டில் எங்களுக்கு சொல்லுவாங்க, ஏங்க உங்களை சொல்லி தான் மிரட்டிச்சு, கொஞ்சமாவது நீங்கள் பிள்ளைகள்கிட்ட கொஞ்சம் இது பண்ணுங்கப்பா, தெரியாது எங்களுக்கு. அந்த பொம்பளை பிள்ளைன்னா நாங்கள் ரொம்ப, எனக்கு 2 பெண் குழந்தைகள், ரொம்ப சந்தோஷமா. நாங்கள்லாம் பிள்ளைகளை இதுவரை நான் சொல்கிறேன், என் பிள்ளைகளை நான் அடித்ததில்லை, அடிக்க மாட்டேன். என் உயிர் உள்ள வரைக்கும் என் பிள்ளைகளை என் கைகள் தடாது. அன்பால் அந்த உலகத்தை திருத்த முடியும், வெல்ல முடியும். அப்போ இந்த எங்கள் மனைவியோட சொல்லுவார், கொஞ்சமாவது நீங்கள் கோவப்படும், கோவப்படமா நடிக்கவா செய்யுங்களேன், வராது. புன்னகையினால் 1000 சாதிக்க முடியும், கோபத்தினால் செய்வதை விட. எல்லாம் வாழ்க்கையினுடைய பாடங்கள். இந்த வாழ்க்கையை வந்து உங்களுக்கு வாழ்க்கை கற்றுத்தந்து கொண்டே இருக்கும். அதனால் உங்களுடைய பெற்றோர்களை மகிழ்விப்பதில் அம்மாட்ட ரொம்ப ஜாலியாக பேசுங்க, எது வேணாலும் மனம் விட்டு பேசலாம். அப்பாவிடம் அப்பாவுடைய நேரத்தில் கொஞ்சம் எடுத்துக்கொள்ளுங்கள். அப்பா கேட்பார், உனக்கு என்னம்மா வேணும்னு. உங்கள் நேரம் வேணும்பா எனக்கு. குவான்டிட்டியான நேரம், குவாலிட்டியான நேரம், அவருடைய நேரம். அந்த நேரத்தை எங்கள் அப்பா அவங்கள்ட்ட கொஞ்சம் பேசணும். என்ன பேசணும்? சும்மா தான்ப்பா, நீங்கள் ஸ்கூலில் படிக்கும் எப்படியெல்லாம் சேட்டை பண்ணீங்கன்னு கேளுங்க. நீங்கள் எப்படி உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சந்தோஷமாக இருந்த நேரம் எது, உங்களை பாதித்த புத்தகம் எது, இதெல்லாம் நீங்கள் உங்களுடைய தந்தையிடம் ஒரு தோழனை போல உறவாடுங்கள். உங்கள் குடும்பத்தில் அதிகமாக உரையாடக்கூடிய பண்பை நீங்கள் வளர்த்துக் கொள்ளுங்கள்.
அதிகமாக வாசியுங்கள். வாசிப்பு உங்கள் வாழ்க்கைக்கு அர்த்தம் தரும். அன்பு பிள்ளைகளே, உங்களுடைய நேரத்திலே சில செய்திகளை சொல்வதற்கு காலம் எனக்கு ஒரு வாய்ப்பை வழங்கியிருக்கிறது. இந்த பள்ளி அந்த வாய்ப்பின் வாசலை திறந்து தந்திருக்கிறது. எனவே நான் ஒரு சில கருத்துக்களை உங்களிடம் மனம் திறந்து இன்றைக்கு பேசியதில் உள்ளபடியே நான் மகிழ்கின்றேன். இந்த நாள் நமக்கான நாள், நாளையும் நமக்கான நாள். ஒரு வருங்காலத்தை செதுக்குவதில் இங்கிருந்து நான் பிரார்த்திக்கின்றேன். இந்த இந்திய நாட்டிற்கு பயன் தரக்கூடியவர்களாக, இந்த தமிழ் மண்ணுக்கு உரம் சேர்க்கக்கூடியவர்களாக துவரங்குறிச்சி அரசு பள்ளியில் உள்ள பெண்கள் பெரும்பங்கை ஆற்ற வேண்டும் என்று உள்ளபடியே பிரார்த்தித்து இந்த குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்களை இதயத்தின் அடியாழத்திலிருந்து உங்களுக்கு சொல்லி இந்த பள்ளிக்கும் ஆசிரியர் பெருந்தகைகளுக்கும் தலைமை ஆசிரியர் உட்பட அனைவருக்கும் நன்றி கூறி என் உரையை நிறைவு செய்கின்றேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.